Hi, good morning. நாம இன்னைக்கு இதெல்லாம் எதுக்குமா அப்படிங்கிற ஒரு கதை தான் பார்க்க போறோம். ஒரு தாய் ஒட்டகமும் ஒரு குட்டி ஒட்டகமும் ஈவினிங் டைம் உலாத்திட்டு இருப்பாங்க. அப்ப அந்த குட்டி ஒட்டகம் வந்து ரொம்ப வாய் அதுக்கு அதிகம், நிறைய பேசிட்டே தான் இருக்கும். அவங்க அம்மாள்கிட்ட விடாம கேள்வி கேட்டுட்டே இருக்கும். அப்ப அது கேட்கும், அம்மா நம்ம முதுகுல திமில் இருக்கே எதுக்குமா அப்படின்னு கேட்கும். அது அம்மா பொறுமையா பதில் சொல்லும், நாம பாலைவனத்துல தானே வசிப்போம், அதனால அங்க பாலைவனத்துல தண்ணி எல்லா டைமும் நம்மளுக்கு கிடைக்காது, அதனால நம்ம தண்ணி அதுல தான் சேமித்து வச்சுட்டு நம்மளுக்கு தாகமா இருக்கக்குள்ள தண்ணி இல்லாதப்ப நம்ம அதை தான் யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லும். உடனே இந்த குட்டி ரொம்ப சுட்டிகையா அடுத்த கேள்வி கேட்கும், ஏமா நம்மளுடைய கண் இமைகள் தடிப்பா இருக்கு, நம்ம மூக்குக்கு ஒரு மூடி இருக்கு, ஆனா மற்ற மிருகங்களுக்கெல்லாம் இல்லையேம்மா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி கேட்கும். அதுக்கு அந்த அம்மா அதுக்கும் பொறுமையா பதில் சொல்லுவாங்க, ஏன்னா பாலைவனத்துல மணல் புயல் அதிகமா அடிக்கும், அந்த டைம்ல நம்ம ஒண்ண ஒதுங்கிறதுக்கு இடமே இருக்காது, அப்ப அதுக்கு அந்த மணல் நம்ம கண்ணுல படாமலும் மூக்குக்குள்ள போகாம இருக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும். இந்த குட்டி ஒட்டகம் திரும்பவும் சுட்டியா கேள்வி கேட்கும், அம்மா நம்மளுக்கு பாதங்கள் வந்து ஏமா இந்த குழம்பு இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு கேட்கும். அந்த அம்மாவும் அம்மா ஒட்டகம் அதுக்கு பொறுமையா பதில் சொல்லும், ஏன்னா இந்த பாலைவனத்துல மணல் அதிகமா இருக்கும்டா, அதுல நம்மளுடைய கால் பதிந்திராம இருக்கிறதுக்காக பெருசா குழம்பு நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும். இந்த சுட்டி திரும்பவும் கொஸ்டின் கேட்கும் அவங்க அம்மாட்ட, அம்மா நம்மளுடைய பற்கள் நாக்கு இதெல்லாம் தடிப்பா பெருசா ஏமா இருக்கு அப்படின்னு கேட்கும். அதுக்கு அந்த தாய் ஒட்டகம் சொல்லும், பாலைவனத்துல எப்பொழுதுமே முட்களாலான அடர்ந்த முதிர்ச்சியான செடிகள் தான் இருக்கும், நாம் அதை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய பற்களும் நாக்கும் பெருசா இருந்தாதான் அதை மென்னு சாப்பிடறதுக்கு ஈஸியா இருக்கும்பா அப்படின்னு சொல்லும். இப்படி இந்த சுட்டி சுட்டியா கேள்வி கேட்டுட்டு உடனே சட்டுன்னு அந்த குட்டி ஒட்டகம் கேட்கும், அப்படி இருக்கும் பொழுது இந்த லண்டன் குளிர்ல இந்த மிருக கண்காட்சி சாலையில நாம ரெண்டு பேரும் என்னமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்கும். இந்த கதையை இப்படிதான் முடிச்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா கடவுள் படைப்புல இயற்கை தட்பவெப்ப மேல அது படைக்கப்பட்டிருக்கும் இல்லைங்களா? ஆனா நாம தான் அதை கொண்டு நம்மளுடைய சந்தோஷத்துக்காக அதை கொண்டு அங்கங்க அடைச்சு வச்சுட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? எவ்வளவு ஒரு ஆழமான கதை இது. இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.